Dear in Christ, வேதம் சொல்லுகிறது நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் வசனம் ஒன்றில், ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்க்கர் ஓடிப்போகிறார்கள், நீதிமான்களோ சிங்கத்தைப் போல தைரியமாய் இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆமேன். கர்த்தரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் தைரியமாய் நம்பிக்கையாய் இருப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உண்மையாய் உத்தமமாய் நாம் வாழும்போது கர்த்தர் நம்மை தைரியத்தினால் நிறைக்கிறார். வேதத்தில் பார்க்கிறோம், மோசே பார்வோனிடம் பேசும்போது ஒன்பது முறை கடினப்பட்டு போனார். இஸ்ரவேல் ஜனங்களை அனுப்ப மாட்டேன் என்ற தீர்மானத்தோடு கூட இருந்தார். ஆனாலும் தைரியமாய் மோசே அங்கே தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு கூட வைராக்கியத்தோடு கூட பார்வோனை எதிர்த்து பேசின ஒரு வசனத்தை நாம் பார்க்க முடிகிறது. யாத்திராகமம் பதினோராம் அதிகாரம் எட்டாம் வசனம் இவ்வாறாய் கூறுகிறது, அப்பொழுது உம்முடைய ஊழியக்காரராகிய இவர்கள் எல்லாரும் என்னிடத்தில் வந்து பணிந்து, நீயும் உன்னை பின்பற்றியவர்கள் யாவரும் புறப்பட்டு போங்கள் என்று சொல்வார்கள். அதன் பின் புறப்படுவேன் என்று சொல்லி உக்கிரமான கோபத்தோடே பார்வோனை விட்டு புறப்பட்டான் என்று வேதம் சொல்கிறது. ஆமேன். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும்போது சத்ருவாகிய பிசாசுக்கு நீங்கள் பயப்படுவதில்லை. சத்ருவை எதிர்த்து நிற்கிற திராணி உள்ளவர்களாய் கர்த்தர் உங்களை மாற்றுவார். வேதம் அதுதான் சொல்கிறது. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஆமேன். பிசாசை எதிர்த்து நின்று ஜெயிக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். பிசாசை வெல்லக்கூடியவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு சிங்கத்தின் பலத்தை போல தைரியம் உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். புதிய ஏற்பாட்டில் நாம் பார்க்கும்போது அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இவ்வாறாய் சொல்கிறது, பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறிவில்லாதவர்கள் என்றும் பேதமை உள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசுவுடனே கூட இருந்தார்கள் என்றும் அறிந்து கொண்டார்கள். இயேசுவோடு கூட நம்ம இருக்கும்போது ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாக கர்த்தர் பேதைகளை தெரிந்து கொள்கிறார். நீங்க படிக்கலைனாலும் பரவாயில்லைங்க, ஆனால் ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பாரே ஆனால் நீங்கள் அசாத்தியமான மனிதராய் மாற முடியும், வல்லமையான மனிதராய் மாற முடியும். ஒரு எழுப்புதலின் ஜெப வீரராய் உங்களால் மாற முடியும். உங்களை பார்த்தால் பிசாசு பயப்படுவான். உங்களை பார்த்தால் மனிதர்கள் கர்த்தர் இவரோடு கூட இருக்கிறார் என்று அறிக்கை செய்கிற காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். தேவனோடு கூட நீங்கள் இருப்பீர்களானால் எதற்கும் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் இவ்வாறாய் சொல்லுகிறது, உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடியே முன்னே பிலிப்பு பட்டணத்திலே நாங்கள் பாடுபட்டு நிந்தை அடைந்திருந்தும் வெகு போராட்டத்தோடே தேவனுடைய சுவிசேஷத்தை உங்களுக்கு சொல்லும்படி நம்முடைய தேவனுக்குள் தைரியம் கொண்டிருந்தோம். ஆமேன். எவ்வளவு தடைகள் வந்தாலும் சுவிசேஷத்தை நாங்கள் நிச்சயத்தோடு அறிவிப்போம், தைரியத்தோடு அறிவிப்போம் என்கிற வைராக்கியத்தோடு கூட ஆதி அப்போஸ்தலர்கள் இருந்தார்கள். இன்றும் நம்மேல் விழுந்த அந்த கடமையை, அந்த பொறுப்பை நாம் ஏன் செய்ய மறுக்கிறோம்? காரணம், நமக்குள் தைரியம் இல்லாத காரியம். நாம் கிறிஸ்துவுக்குள் இன்னும் வைராக்கியமாய், இன்னும் உண்மையாய், உத்தமமாய் வாழ்வோமேயானால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட தைரியத்தின் வல்லமையை, தைரியத்தின் அபிஷேகத்தை ரிப சந்தூர் யந்தரப்பா இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரன் சகோதரி மீதும் தேவன் கொடுத்து கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன். எல்லா பயத்தின் கிரியைகள், பயம் வந்துருச்சு அப்படின்னாலே என்ன ஆகும்னு சொல்லி லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்கிறது, நான் உங்களுக்கு விரோதமாக என் முகத்தை திருப்புவேன், உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக முறியடிக்கப்படுவீர்கள், உங்கள் பகைஞர் உங்களை ஆளுவார்கள், துரத்துவார் இல்லாதிருந்தும் ஓடுவீர்கள். ஆமேன். எதை பார்த்தாலும் இன்னைக்கு பயம். ஆவிக்குரிய சபைக்கு போறவங்களுக்கு எதை பார்த்தாலும் பயம். பிசாசா இருக்குமோ, பேயா இருக்குமோ. இன்னைக்கு கூட ஒரு சகோதரன் என்னோடு கூட பேசினார். என் மனைவி வித்தியாசமா இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு அசுத்த ஆவி. சபைக்கு போறவங்க நிலைமை இதுதான். காரணம், தேவன் உன்னோடு கூட இருக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நீ இன்னும் அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங் உலகத்தில் இருக்கிறவர்கள் உனக்குள் இருக்கிற தேவன் பெரியவர். மறந்து போகாதீங்க. பிசாசை காட்டிலும் என் தேவன் வல்லமை உள்ளவர். அவரை ஒருவரும் அழிக்க முடியாது என்ற நிச்சயத்தோடு கூட நீங்கள் வாழ்வீர்களானால் கண்டிப்பாக நீங்கள் பிசாசை எதிர்த்து நிற்கிறவர்களாய், தைரியம் உள்ளவர்களாய், சிங்கத்தை போல. இன்னைக்கு எதை பார்த்தாலும் பயப்படும். ஒரு சின்ன வார்த்தை பேசணும்னாலும் பயம். இந்த பயத்தின் காரியத்தை கர்த்தர் மாற்றுகிறார். உனக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் அன்பும் பலமும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம் சொல்கிறது, உங்களில் உயிரோடு மீதி இருப்பவர்களின் இருதயங்கள் தங்கள் சத்துருக்களின் தேசங்களில் மன தளர்ச்சி அடையும்படி செய்வேன். அசைகிற இலையின் சத்தமும் அவர்களை ஓட்டும். அவர்கள் பட்டயத்திற்கு தப்பி ஓடுகிறது போல ஓடி துரத்துவார் இல்லாமல் விழுவோர். ஒரு அசை, ஒரு இலை அசைஞ்சா கூட பயங்க. இன்னைக்கு பேய் உங்களை துரத்தணும்னு கிடையாது. ஒரு இலை, ஒரு நிழலை பார்த்தா இன்னைக்கு பயப்படுறோம். இந்த கிரியைகளை கர்த்தர் அழிக்கிறார். ரிப சந்தூரியான் தரப்பா. இந்த செய்தியை கேட்டதுக்கு அப்புறம் நிச்சயமாய் நீங்கள் ஒரு சிங்கத்தை போல தைரியம் உள்ள நபர்களாய் மாற கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். இன்னும் தேவனை அதிகமாய் அறிந்து கொண்டு தேவனோடு கூட வாழ்கிற அனுபவங்கள், தேவனோடு கூட பேசுகிற அனுபவங்கள், தேவனிடத்திலிருந்து வெளிப்பாடுகளை பெற்று இன்னும் தைரியம் உள்ள நபர்களாய் வாழ கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஒரு நாளும் நீங்கள் கோழையாய் வாழ கர்த்தர் உங்களை ஒப்பு கொடுக்க மாட்டார். காரணம், தம்மை நம்பி இருக்கிற பிள்ளைங்களை அவர் தைரியத்தோடு கூட இருக்க செய்வார். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது என்று வேதம் சொல்கிறது. ஆம் தேவ பிள்ளை, உங்களை ஒன்றும் ஒன்றும் ஒருவராலும் ஒன்று செய்ய முடியாத அளவுக்கு தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்க மேல வைக்கப்பட்ட அபிஷேகம் அப்படி, உங்க மேல வைக்கப்பட்ட தரிசனம் அப்படிப்பட்டது. நீங்கள் எதற்கும் சோர்ந்து போகாமல் தைரியத்தோடு கூட வாழ கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.